Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே வீட்டின் முன்பாக விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி மீது சிமெண்ட் கல் தூண் விழுந்ததில் அந்த சிறுமி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியன் வழங்கிட கேட்கலாம். பாண்டியன், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள சண்முக சுந்தரபுரம் கிராமத்தை சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் அன்னலட்சுமி தம்பதிக்கு 4 வயதில் அஜிதா ஸ்ரீ என்ற பெண் குழந்தை உள்ளது. நேற்று மாலை கணவன் மனைவி இருவரும் கூலி வேலைக்கு சென்றிருந்த நிலையில் வீட்டின் அருகே ஆட்டுக்கொட்டை அமைப்பதற்காக 2 கல் தூண்கள் அமைக்கப்பட்டு அதன் நடுவே கயிறு கட்டி துணிகள் காயப்படப்பட்டிருந்தது. அந்த துணியை இழுத்து விளையாடி கொண்டிருந்த சிறுமி அஜிதா ஸ்ரீ மீது திடீரென சிமெண்ட் தூண்கள் உடைந்து விழுந்தது. இதில் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்ட அஜிதா ஸ்ரீயின் தலை, மூக்கு உள்ளிட்ட பகுதிகளில் படுகாயம் ஏற்பட்டது. மயங்கிய நிலையில் இருந்த குழந்தையை அக்கம் பக்கத்தினர் மீட்டு தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அஜிதா ஸ்ரீ சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து ஆண்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் அப்பகுதி மக்களை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாண்டியன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.